கவிஞர் கண்ணதாசனின் பாடல் வரிகளுக்கு குரல் கொடுத்த 6 பின்னணி பாடகர்கள். தமிழ் சினிமாவின் முதல் ஜல்லிக்கட்டு பாடல் அது என்ன பாடல் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பொழுதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் சினிமாவில் ஜல்லிக்கட்டு பாடல் என்றால் பெரும்பாலானவர்களுக்கு முதலில் நினைவுக்கு வருவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த முரட்டுக்காளை என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்துவிட்டா சிங்கம், உண்மையே சொல்வேன் நல்லதே செய்வேன், தன்னனா தானா தனதன்னனா தானா, வெற்றி மேல் வெற்றி வரும், ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே என்ற இந்த சூப்பர் ஹிட் பாடல்தான். தமிழ் சினிமாவின் முதல் ஜல்லிக்கட்டு பாடலை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன். அதில் எஸ் எஸ் ராஜேந்திரனை கிண்டல் செய்வது போன்ற வரிகளை வைத்து அசத்தி இருப்பார். 6 பாடகர்கள் இணைந்து பாடிய இந்த பாடல் பலரும் அறியாத ஒரு பாடலாகவே இன்று வரை இருந்து வருகிறது. 1965ஆம் ஆண்டு இயக்குனர் பீம்சிங் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் பழனி. இது 1962ஆம் ஆண்டு கன்னடத்தில் வெளியான பூதான்னா என்ற திரைப்படத்தின் ரீமேக்காக வெளியான இந்த திரைப்படத்தில் சிவாஜி, எஸ் எஸ் ராஜேந்திரன், முத்துராமன், தேவிகா, நாகேஷ், பாலையா உள்ளிட்ட பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்திருந்தனர். பழனி என்ற இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் மற்றும் டி கே ராமமூர்த்தி ஆகியோர் இணைந்து இசையமைத்திருந்தனர். இந்த திரைப்படத்தில் வெளியான அத்தனை பாடல்களையும் கவியரசர் கண்ணதாசனே எழுதியிருந்தார். இந்த படத்தில் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே என்ற இந்த பாடலானது இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் பாடலாகவே நிலைத்து நிற்கிறது. ஆனால் அதேபோல் அண்ணாச்சி வேட்டி கட்டும் ஆம்பளையா நீங்க, யாராச்சும் ரோஷம் இருந்தா மாட்டு பக்கம் வாங்க என்ற கவியரசர் கண்ணதாசனின் இந்த ஜல்லிக்கட்டு பாடலானது பலரும் மறந்துவிட்ட ஒரு பாடலாகவே இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழ் சினிமாவில் ஜல்லிக்கட்டு பாடல் என்றால் பெரும்பாலானவர்களுக்கு முதலில் நினைவுக்கு வருவது முன்னரே சொன்ன மாதிரி முரட்டுக்காளை என்ற படத்தில் இடம்பெற்ற பொதுவாக எம் மனசு தங்கம் என்ற பாடல்தான். ஆனால் அதற்கு முன்னரே 1965ஆம் ஆண்டு வெளியான பழனி என்ற திரைப்படத்தில் ஜல்லிக்கட்டின் பெருமைகளை பேசிய பாடலான அண்ணாச்சி வேட்டிக்கட்டி என்ற ஒரு பாடல் இருக்கிறது என்பது பலரும் அறியாத ஒன்றாகும். பழனி என்ற இந்த திரைப்படத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்களான சிவாஜி, முத்துராமன், எஸ்.எஸ். ராஜேந்திரன் ஆகியோர் இணைந்து தங்களது காளைகளை ஜல்லிக்கட்டு போட்டிக்கு அழைத்துச் செல்வார்கள். அப்போது ஜல்லிக்கட்டு பற்றி புகழ்ந்து பேசும்படியும் காளைகளை எங்கு தொட்டால் என்ன நடக்கும் என்பது பற்றியும் மிகவும் அழகான வரிகளுடன் இந்த பாடலை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருப்பார். இந்த பாடலை பின்னணி பாடகர்களான டி.எம். சௌந்தரராஜன், சீர்காழி கோவிந்தராஜன், எஸ்.சி. கிருஷ்ணன், ஏ.எல். ராகவன், கே.ஆர்.எஸ். சாமி, எல்.ஆர். ஈஸ்வரி என 6 பின்னணி பாடகர்கள் இணைந்து பாடிய இந்த பாடல் தமிழ் சினிமாவில் அமைந்த முதல் ஜல்லிக்கட்டு பாடலாகும். வீரம், நகைச்சுவை, காளைகளின் பெருமை என இருக்கும் இந்த பாடலின் இறுதியில் எஸ்.எஸ். ராஜேந்திரனின் முறைப்பெண்ணான தேவிகாவின் தூண்டுதலால் அந்த காளையை அவர் அடக்கி விடுவார். 6 பின்னணி பாடகர்கள் இணைந்து பாடிய இந்த பாடல் ஜல்லிக்கட்டின் அடையாள பாடல் என்று சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு நேரம் இருக்குமேயானால் யூடியூப் சேனலில் ஒரு முறை சர்ச் பண்ணி இந்த பாடலை கேட்டு பாருங்கள். ஜல்லிக்கட்டின் அத்தனை அருமை பெருமைகளையும் அருமையான தன்னுடைய பாடல் வரிகளால் சித்தரித்திருப்பார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய தமிழ் சினிமாவின் முதல் ஜல்லிக்கட்டு பாடலான அண்ணாச்சி வேட்டி கட்டும் ஆம்பளையா நீங்க என்ற பாடலை கேட்டுவிட்டு அந்த பாடலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I am C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.